ARASIYAL TODAY.
புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் அண்ணன் OPS அவர்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. அந்த எடப்பாடி கையாளாகாத எடப்பாடி அந்த சின்னத்தை அபகரிக்கிற இந்த நேரத்தில் உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு உத்தரவிட்டிருக்கிறது. மாண்புமிகு OPS அவர்களின் ஆலோசனையின் பேரில் தான் இந்த இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி என்னதான் அங்கே பொய்யான தகவல்களை சொன்னாலும் தர்மம் என்றும் வெல்லும், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே என்றும் வெல்லும் என்ற அந்த அடிப்படையில் இன்று நமக்கு ஒரு சாதகமான நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மீண்டும் அண்ணன் OPS தலைமையில் அந்த இரட்டை இலை சின்னத்தை பெற்று புரட்சி தலைவி அம்மாவின் இந்த நல்ல நாளில் நாம் அதை கோலாட்சி தமிழகத்தில் இங்கே புரட்சி தலைவி அம்மாவின் ஆசியோடும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ஆசியோடும் அண்ணன் OPS தலைமையில் வருகின்ற 2026 முதலமைச்சராக ஆக்குவோம் ஆக்குவோம் என்று இந்த நேரத்தில் புரட்சி தலைவி அம்மாவின் 8வது நினைவு நாளில் சூழ்நிலை செய்து அனைவரும் அயராது பாடுபட வேண்டும். இங்கே வருகின்ற அண்ணன் OPS அவர்கள் தலைமையில் நாம் அயராது பாடுபட வேண்டும். அதற்கு எந்த விலையும் கொடுக்க நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ARASIYAL TODAY YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க.